தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது என் தங்கமே உனக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நிலையான வருமானம் வரும்படி அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டும் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறு தயங்காதே என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் உண்டு என் பிள்ளையே வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா உன் மனம் படும் பாடு மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன் மனம் உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்காக சென்று உதவி செய்கிறாய் அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறாய் ஏன் இப்படி இருக்கிறாய் உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய் முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தையை கூறி அனுப்பிவிடு ஆனால் நீ உதவி செய்யப்போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்டு நிற்கும் நிலைமை உனக்கு வரக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் உன் அன்னை நான் உனக்கு சொல்கிறேன் என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய் யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நீ நினைப்பது சரிதான் ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள் உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும் நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடமிருந்து வராது என் அன்பு பிள்ளை உனக்கு நன்றாக தெரியும் வழி என்பது ஒன்றுதான் அது உனக்கானாலும் சரி மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி வேறு எதையும் உன் மனதில் போட்டு நீ குழப்பிக்கொள்ளாதே நீ நன்றாக இருப்பாய் நல்ல எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய் என் அன்பு குழந்தையே உன்னிடம் நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன் உன்னை விட்டு எந்த சூழ்நிலைகளிலும் நான் விலக மாட்டேன் என்று உன்னை திருத்தி அமைக்கவே நான் இவ்வாறு செய்கிறேன் என் குழந்தை எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி அறிவுறுத்தி நான் கூறுவேன் அவர்களை விட்டு நான் விலக மாட்டேன் சேற்றில் கல்லெறிந்தால் கரைப்படுவது உனக்குத்தான் அந்த கல்லுக்கும் கரை உண்டு ஆனால் அதற்கு உயிர் இல்லையல்லவா அதே போலத்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிர் இல்லை ஆனால் நீ அதை பெரிதாய் இருப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோலப்படுகிறாய் அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாது நடை போடு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் அதே போலத்தான் உன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர சோகம் கவலையிலிருந்து நகர்ந்து போ அப்போது அது உன்னை பாதிக்காது நிச்சயம் நீ எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுபடுவாய் உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும் உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய் குழந்தையே உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் தனது பக்தர்களின் தேவையை நான் நன்கு அறிவேன் அவர்களுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன் என்னை நேசிக்கும் ஒருவன் என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை எனக்கு சேவை செய்தும் என்னுடைய புகழை பாடியும் முழு மனதோடு என்னை சரணாகதியடைபவன் என்னுடனே ஐக்கியமாகிவிடுகிறான் நான் எனது என்னும் அகங்காரத்தை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பிப்பதே எனக்கு செய்யும் முற்றும் முழுமையான சேவையாகும் என்பதை நீ புரிந்து கொள்